கடவுள் என்ற ஒன்று இருக்கின்றான் என்பது தெரிகிறது. ஆனால் அவன் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், விளக்கமாத்திலும் இருப்பான், சாக்கடையிலும் இருப்பான், இங்கே மட்டும் இருக்க மாட்டான். நெஞ்சத்தோடு அவன் இல்லை என்பதை நாம் கற்பிக்கப்பட்டோம். அவனை தூக்கி வெளியில வீசுங்க, நடு ரோட்டில் கிடக்கட்டும், அவன் தன்னை பாதுகாத்துக் கொள்ளட்டும். உங்களுடைய நெஞ்சத்தில் நான் என்ற எண்ணம் இருக்கட்டும், கர்வம், எனக்கு மிஞ்சி எதுவும் இல்லை என்று இருக்கட்டும், நானே படைப்பவன் என்ற அந்த கர்வம் இருக்கட்டும். இதெல்லாம் நான் அறிவிக்கப்படுகின்றேன். உன்னுடைய முயற்சி முக்கியம். கடவுள் உதவி செய்வார் என்று நீ நம்பக்கூடாது. இப்படியும் நம்முடைய பெருமை உயர்த்தப்படுகின்றது. நீ நம்பிக்கை கொண்டு வாழ். இறை நம்பிக்கை தேவை கிடையாது. உன்னுடைய நம்பிக்கை அவசியம், தன்னம்பிக்கை அவசியம். அந்த நம்பிக்கைக்குரிய ஆற்றல் உங்களிடம் இருக்குமானால் இன்று அந்த ஆற்றலை உபயோகப்படுத்தி உங்களுடைய துன்பங்களிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்வதற்கு தடை என்ன இருக்கிறது? அந்த தடை உங்களுக்கு இருக்கின்றது. காரணம், என்னுடைய அறிவு பத்தாது, போதாது. அதனை அறிவிக்கக்கூடிய உண்மை சத்தியம் உங்களுடைய அதிகரிக்கக்கூடிய கவலை, நாளும் பொழுதும் அதிகரித்துக் கொண்டிருக்கூடிய கவலை, இது தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை பேரழிவு என்பதை அறிய வேண்டும். மனிதர்கள் கற்பித்துக் கொண்டிருப்பதை போன்று தன்னம்பிக்கை தான் வாழ்க்கை என்று கூறுகின்றார்கள். அவ்விதமாக அல்ல. நான் என்னை நம்ப முடியாத பொழுதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு வாக்கு, உங்கள் துன்பங்கள் அனைத்தும் நீங்கட்டும் என்ற அந்த ஒரு வாக்கு நான் அழிக்க முடியுமா என்று பாருங்கள். நிச்சயமாக இறைவன் உங்கள் மீது கருணையாளன், இன்னமும் வைத்துக் கொண்டிருக்கின்றான். அதன் காரணமாகத்தான் என்னுடைய வாழ்க்கை முடிந்துவிட்டது என்ற அந்த இடத்திற்கு என்னுடைய மனம் போவதற்கு முன்பாக கடவுளே என்று திரும்புகின்றேன். இப்பொழுது கடவுளே என்று திரும்புகின்றேன். என்னுடைய வாழ்வா மரணமா என்ற அந்த நிலைக்கு ஆன பின்னர் அமைதியாக என் உள்ளத்தின் திரும்புகின்றேன். இதுவரையில் என்னுடைய முயற்சிகளும் கூடவே நான் கடவுளை வழிபட்டேன். அப்பொழுது இன்னும் கொஞ்சம் எனக்கு அறிவு பாக்கி இருந்தது, அதையும் உபயோகப்படுத்திக் கொண்டிருந்தேன். எல்லாம் முடிந்த பின்னர் இரவு நேர வேளையில் நான் கடவுளே என்று என் உள்ளத்தின் பக்கம் திரும்புகின்றேன். சத்தியம் உங்களை அவன் பால் அழைத்து செல்கிறது. எந்த விதமான குழப்பத்திற்கும் இடமில்லாமல் உங்களுடைய இறை உணர்வு உங்களுடைய நெஞ்சத்தில் இருக்கிறதா, நெஞ்சத்தை விட்டு வெளியில் இருக்கிறதா என்பதை கவனியுங்கள். உணர்வு என்பது இறைவனுடைய வாக்குகள். உங்களோடு இறைவன் பேசிக் கொண்டிருக்கின்றான் ஒவ்வொரு மூச்சிலும். எந்த இறைவன் பக்கம் நீங்கள் சுகமாக்கி கொடு, எனக்கு துன்பத்திலிருந்து விடுதலை கொடு என்று கேட்டீர்களோ அது அவன் கொடுத்த வாக்குதான்.
இன்னமும் நெஞ்சத்தில் இருக்கின்றது. சாகும் வரையில் அது இருக்கும். அந்த நல்ல செய்தியை கொண்டே உங்களை அலைக்கழிக்கின்றான். உங்களுடைய அறிவை விட்டுவிடுங்கள், அமைதி அடையுங்கள் என் புறத்திலிருந்து. இவ்வளவு கவலைகளுக்கும் நடுவே இரவன் அகால வேளைகளில் பன்னெண்டு ஒரு மணி ரெண்டு மணி ஆகிவிட்டு தூக்கம் வரவில்லை. இப்பொழுது நீங்கள் எதனை வேண்டுவீர்கள்? தூக்கத்தையா அல்லது உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கினால் தவிர தூங்க மாட்டேன் என்று அடம்பிடிப்பீர்களா? எதனை நாம் விரும்புவோம்? இறைவன் தன் காரியத்தில் வெற்றியாளர். தூக்கத்தை விரும்புவீர்கள். அங்கும் சரி, தூக்கத்தை விரும்புவீர்களா அமைதியை விரும்புவீர்களா? முதலில் அமைதி வேண்டும், பிறகு தூக்கம் வேண்டும். அந்த அமைதி இல்லாமல் தூங்குவது என்பது நீங்கள் விரும்பினால் மாத்திரைகளை போட்டு தூங்க வேண்டும். அந்த தூக்கம் தூக்கம் அல்ல, அது ஒரு சாபக்கேடு. தூக்க மாத்திரையை போட்டுக்கொண்டு தூங்குகின்றேன், நிச்சயமாக அந்த தூக்கத்தினுடைய கலக்கம் நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் பொழுதும் தூங்கின மாதிரி தெரியாது, பேய் பிடிச்ச மாதிரி இருக்கும், பித்து பிடிச்ச மாதிரி இருக்கும். தூக்கம் கலக்கமும் இருக்காது, தூக்கமும் இருக்காது, விடுத்து விட்ட அந்த புத்துணர்ச்சியும் இருக்காது, புதுப்பொலிவும் இருக்காது. ஜடம் போன்று நடைப்பணமாக வாழ்ந்து கொண்டிருப்போம் தூக்க மாத்திரைகளை கொண்டு. உங்களுடைய அறிவு தூக்க மாத்திரைகள் சாப்பிடுபவர்களுக்கு தெரியும் எப்பேற்பட்ட கொடுமை இரவு நேரம் என்பதும். தூக்கத்தில் தூங்கி காலையில் எழுந்திருக்கும் பொழுதும் நான் முழிச்சிட்டேனா இல்லைன்னு கூட தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு முடிப்போடு நீங்கள் இயங்கிக் கொண்டிருப்பீர்கள். மனிதர்களுடைய அறிவினுடைய கேடு. இப்பொழுது உங்களுக்கு தூக்கம் வேண்டுமா, அமைதி வேண்டுமா? அமைதி வேண்டும் என்று கூறுவது இறைவனுடைய வாக்கை நான் பிரதிபலிக்கின்றேன் ஞானங்களோடு. தூக்கம் என்பது அதை தொடர்ந்து வர வேண்டும். நிம்மதியான ஓய்வு தூக்கமாக இருக்க வேண்டும். இந்த இரவின் பொழுதில் இறைவன் உங்களுடைய நெஞ்சத்தை தூய்மையாக்குகின்றான், தன்னுடைய வாக்குகளை கொண்டு உறுதிப்படுத்துகின்றான். அந்த உணர்வோடு நீங்கள் தூங்கச் செல்வீர்கள். விடியும் பொழுது நன்றாக விடியும் என்று நம்புவோம் என்று தூங்கச் செல்வீர்கள். உண்மைதான் அது. இறைவனுடைய வாக்குகளை நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கைக்கு இறைவனுடைய நற்கூலி எந்த அளவீட்டின்படி நீங்கள் நம்பினீர்களோ கண்டிப்பாக அதை விட அதிகமாகவே உங்களுக்கு தன்புறத்திலிருந்து அருளை கொடுக்கின்றான். தூங்குகின்றீர்கள்.